ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் மகாராஜா தியேட்டருக்கு பக்கத்தில் இந்த அப்பார்ட்மெண்ட் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. தெற்கு பார்த்த சைட் இது, கிழக்கு பார்த்து வாசல் எடுத்திருக்காங்க. நல்ல பெரிய பார்க்கிங் யூனிட்டோட அவைலபிளாக இருக்குது. இந்த பில்டிங்கோட ஏஜ் பார்த்தோம்னா 15 வருஷம் ஆகுது. மொத்தமாக 10 போர்ஷன் இங்கே அவைலபிளாக இருக்குது. 10 வீடுமே வந்துட்டு டபுள் பெட்ரூம் வீடு. நல்ல ரெண்டல் இன்கம் சோர்ஸ் வர மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மாதமான 60,000 வாடகை வந்துட்டுருக்கு. நல்ல மெயினான ஏரியாக்குள்ளே லொக்கேட் ஆகிருக்கு. 2600 சதுரடி லேண்ட் ஏரியாவில் 6000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. இந்த பில்டிங் அப்படியே என்ன விலை சொல்கிறாங்கன்னா 1.5 கோடி சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.